ஒரு தாயாருக்கு குழந்தைய கர்த்தர் எப்படி கொடுப்பார்? குறையோடு கொடுப்பாரா? நிறையோடு கொடுப்பார். குறைவோட குழந்தை எந்த குழந்தையும் உருவாகிறதே கிடையாது. ஏன்னா உருவாக்குகிறது யாரு? கர்த்தர். புரியுதுங்களா? ஆமாம். அது குறைவு ஆகிறதுக்கு காரணம் யாருன்றீங்க? தாயார் தான். சரிங்களா? பார்த்துருக்கீங்களா? சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, புருஷன் மேலே இருக்கிற கோவத்தில் வயிற்றில் குழந்தை இருக்கும்போது எதையாவது மருந்து எடுத்து குடிச்சிருவாப்புல. அப்போ அந்த பிள்ளை அது அவங்க பிள்ளைய போய் பயங்கரமாக பாதிக்கும். பாதித்து பிறக்கும்போது ரொம்ப பிரச்சனையாக பிறக்கும். பார்த்துருக்கீங்களா? மறுபடியும் சொல்கிறேன், தேவன் எந்த குழந்தைகளையும் அப்படி பெற்றெடுக்க அப்படி டிசைன் பண்ணுறதே கிடையாது. அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள்னால தான் அந்த பிள்ளைகள் முடவமாக பிறக்கிறது, குருடாக பிறக்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய குறைவு. தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. தேவன் எப்பவுமே நல்லதாக தான் உருவாக்குவார். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமேன். சரி, கர்த்தர் நல்லவர். இவங்களுடைய குறைபாடு ஏதோ ஒன்று செஞ்சிருவாப்புல, அதனுடைய தாக்கம் பிள்ளைய போய் பாதிக்கும். தேவன் சுகப்படுத்துகிற தேவன். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பிறவியிலே ஒருத்தன் குருடானா பிறக்கிறான் சார். நீங்கள் சொல்லுங்கள், நியாயத்தை சொல்லுங்கள். நீங்கள் இந்த வசனத்தெல்லாம் உடனே உங்கள் கண்ணு முன்னாடி வந்திருக்கும். பைபிளை தெரிஞ்சவங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். அப்போ பிறவி குருடன் இருக்குது பைபிளில், பிறவி முடவன் இருக்குது. அப்போ தேவன் தானே படைச்சார். மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், கிடையவே கிடையாது. அடித்து சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ யார் உங்கள் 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 கேள்வியின்படியே வருவோமே, தேவன் தானே உங்களை குறைவுள்ளவரை படைச்சார். சரி, ரைட்டு. ஒருத்தன் பிறவி குருடனாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்து வந்து சுகமாக்குனாரா? சுகமாக்குனார். தேவனுடைய நாம மகிமை அடைஞ்சிச்சா? அடைஞ்சிச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளையும் கிள்ளி விடுவாராம், தொட்டிலையும் ஆட்டுவாரா? இது என்னங்க கதை? பிள்ளையை கிள்ளி விட்டு அழ வச்சுட்டு அப்புறம் தொட்டில் ஆட்டினா அது நல்லாவா இருக்கும்? அந்த மாதிரி தான் இவர் படைக்கும் போதே குறையோட படைச்சிட்டு அப்புறம் ஏசப்பா வந்து இந்த இவரை சுகமாக்குவாராம். சுகமாக்கின உடனே மக்கள் அப்படி பாராட்டுன்னா அது நல்ல செயலா சொல்லுங்க? அது எப்படி இருக்கும்னா, முன்னாடியே சொல்லி வச்சு ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு, ஆமாம், பெருக்கிற மாதிரி ஸ்டில் எடுத்து மக்கள்கிட்ட பரப்புன மாதிரி இருக்கும். ஐயோ பாரியா, தலைவன் பாரியா பெருக்கிறாரியா, என் தலைவன் பெருக்கிறாரியா, தேசத்தின் மேலே எவ்வளோ பற்று அப்படின்னு போட்டோ போடுற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்படி கிடையவே கிடையாது. யோசிச்சு பாருங்க, அப்படி இருக்குமா? தேவன் அப்படிப்பட்ட ஆளை சீட் பண்ணுவாரா நம்மளை?
அதே மாதிரி பிறவி முடவன் ஒருத்தன் பிறக்கிறான், அவனை யார் சுகப்படுத்துறா? சீசர்கள் சுகப்படுத்துறாங்க. அவன் பிறவி முடவனா கர்த்தரே அவனை பிறக்க வச்சுட்டு இவங்களை வச்சு சுகப்படுத்துவாராம். உடனே மக்கள் எல்லாரும் தேவனை ஏற்றுக்கொள்ளணும்னா அது சீட்டிங், அது நல்லா இருக்குமா? அப்படிப்பட்ட அப்பா நம்ம அப்பா கிடையாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சீட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. புரியுதுங்க? அவர் நீதி உள்ளவர், நீதிபரர். அப்போ மறுபடியும் சொல்றேன், தேவன் ஆமாம் மனுஷனுடைய டிசைன், அந்த பிள்ளைகள் பிறக்கிறதெல்லாம் நல்ல விதமாக தான் டிசைன் பண்ணியிருக்கிறார். மனுஷனுடைய கோளாறு, குறைபாடு, சரிங்களா, அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய இருதயங்கள், அவனுடைய கேரக்டர், சரிங்களா, அது அந்த பிள்ளைய சின்னாபின்னம் ஆக்கி விட்டுறது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு குழந்தை குறையோட பிறக்குன்னா எல்லாரும் கடவுளை தான் பார்க்குறாங்க. பிறக்கும்போதே குறையோடு வந்துட்டு இல்லையா, அதனால கர்த்தரை தான் பார்க்குறாங்க. ஏன் கடவுள் இப்படி படைச்சார், ஏன் முடவமா, ஏன் இப்படி படைச்சார் அப்படின்னு சொல்கிறோம். சரி, உங்களுக்கு ஒன்றுட்ட கேட்குறேன், பிறந்த பிள்ளை கொஞ்ச நாள் கழித்து போலியோவில் பாதிக்கப்படுது, அதுக்கு கர்த்தர் தான் பொறுப்பா? அதே மாதிரி தான் உள்ளே இருந்து வெளியில் வரும்போதும் குறைகளோடு பிறந்துச்சுன்னா அது தேவ சித்தமே கிடையாது, அது அப்பா அம்மாவுடைய மிஸ்டேக். ஏன்னா நம்ம தேவன் நல்லதை மட்டுமே கொடுக்கிறவர். அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார், நல்லதென்று கண்டார். ஆணும் பெண்ணுமாக மனுஷனை சிருஷ்டித்தார், நல்லதென்று கண்டார். ஆமேன். அவங்களுக்கு ஏற்படுத்த நல்லதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மனுஷன் மூலமா என்னெல்லாம் நடக்குமோ அது எல்லாத்தையும் நல்லதாகவே தேவன் டிசைன் பண்ணியிருந்தார். இவன் குழந்தை பெற்றுக்கிறது நல்லது, இவங்களுக்கு குழந்தை வரும், புரியுதுங்களா, அது வளர்ந்து பலுகி பெருகணுங்கிறது நல்லது. எல்லாமே தேவன் நல்லதாகத்தான் படைச்சார். மனுஷனுடைய தவறு நிமித்தமாக, பிழை நிமித்தமாக தான் கெட்டது கெட்டதாக போயிட்டு, சரிங்களா. இதோ நமக்கு நல்ல புரிதல் வேணும். தேவன் நல்லவர், நல்லதாக தான் படைப்பார். ஆம், நமக்கு ஒரு பிள்ளை குறையோடு பிறக்குதுன்னா அது நம்ம மிஸ்டேக்கு. அந்த பிள்ளையை சுகமாக்கி நிறைவாக மாத்துறது தேவனுடைய கிருபை. அதான் ஒரு கேரக்டர். நான் பிறக்கும்போது மொட்டை நாக்கோட பிறந்தேன், அதுக்கு ஆண்டவராக என்னை அப்படி படைச்சாரு நான் சொல்லவே மாட்டேன். ஏதோ எங்கள் அம்மா கிட்ட ஏதோ குறைபாடு இருக்கும், எங்கள் அப்பாட்ட ஏதோ ஜீனு அந்த டிஎன்ஏல ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும், நான் மொட்டை நாக்கா பிறந்துட்டேன். அதல்ல தேவ சித்தம். தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. மொட்டை நாக்கா பிறந்த என்ன 15 வருஷமா பெரிய பையனா படிக்க ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் நான் பேசுகிறதே புரியாது. அப்படி இருந்த என்னென்னா எந்த ஆப்ரேஷனும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணி இன்னைக்கு பாட வைக்கிறாரு, பிரசங்கம் பண்ண வைக்கிறாரு, ஒரு கூட்டம் அதை கேட்டு விரும்புகிற மாதிரி வச்சிருக்கிறாருன்னா அதுதான் தேவன் செஞ்சது, அதுதான் கர்த்தர். அதை தான் நான் சொல்லுவேன். பிறந்தது தேவ மிஸ்டேக் கிடையாது. வேற நான் தேவன் அழகாக என்ன டிசைன் பண்ணியிருந்தார். ஏதோ ஒரு குறைபாடுனால நான் குறைபட்டு பிறந்தேன். என்னை இன்னைக்கு சுகமாக்கி இருக்கிற பாருங்க, அதுதான் அவருடைய வேலை. அவரே குறையா என்னை படைச்சிட்டு அவரே சுகமாக்குனா நான் சாட்சி சொல்ல முடியுமா? கத்தர், ஆமாம், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். கத்தர் என்னை பலவீனமாக இருந்தேன், மொட்டை நாக்காக இருந்தேன், இன்னைக்கு எனக்கு கத்தர் நல்ல பேச்சை தந்துட்டார், ஹல்லேலூயா அப்படின்னு அது நல்லா இருக்குமா சொல்லுங்க? வாய்ப்பே இல்லை. அது சீட்டிங். நான் சொல்கிறேன், நம்ம தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. சொல்லுங்க, இன்னைக்கு இதில் ஒரு தெளிவாக இருங்க. உங்கள் குழந்தைங்க பிறக்கிறது வளர்றது எல்லாம் உங்கள் கையில். அப்பா அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? எவ்வளோ குறைவோடு பிறந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று, ஐயோ குறைவோடு பிறந்துட்டோமே, ஏன் தப்பு தான், ரைட்டு, அது புரிஞ்சால் போதும். இதிலிருந்தும் தேவன் நிறைவாக்குவார், இந்த குழந்தையை சுகப்படுத்துவார், இந்த குழந்தையை பலப்படுத்துவாருங்கிறதான் விசுவாசம். அப்படிதான் நம்ம வாழணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர். ஆமேன், ஆமேன்.